வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்க கூடவே இருக்கிற ஒரு சில உறவுகள், நீங்க என்னதான் நல்லது பண்ணாலும் கடைசி வரைக்கும் உங்களை தப்பாவே புரிஞ்சுக்க கூடிய அந்த உறவுகள் கிட்ட நான் கடைசி வரைக்கும் என் வாழ்க்கையை எப்படிதான் கழிக்கிறதுன்னு தெரியல, இந்த பொல்லாத உலகத்துல ஏண்டா கடவுளே என்ன படைச்ச அப்படின்னு வருத்தப்படக்கூடிய மனுஷங்களா நீங்க இருக்கீங்க அப்படின்னா இதுக்கு மேல வருத்தப்படாதீங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்காக தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. முதல்ல இந்த வாழ்க்கையில இந்த உலகத்துல மேக்சிமம் எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, நாம நல்லா வாழ்ந்தோம் அப்படின்னா அவனுக்கு என்னப்பா ரொம்ப ஜாலியா வாழ்றான், சூப்பரா வாழ்றான், அவனுக்கு என்ன அப்படின்னு பேசுவாங்க. அதே நாக்கு நாம கெட்டு போயிட்டோம்னா நம்மளை பார்த்து என்ன பேசுவாங்கன்னா, அவனுக்கெல்லாம் நல்லா வேணும் அப்படின்னு பேசுவாங்க. சோ இங்க பேசுறவங்க பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. சோ அதுக்காக நீங்க என்னைக்குமே கவலைப்படாதீங்க. அதே மாதிரி இங்க ஒரு சிலரோட தப்ப கூட நம்ம மன்னிச்சிடலாம். ஆனா எந்த தப்புமே பண்ணாத மாதிரி அடுத்தவங்க முன்னாடி நல்லவங்க மாதிரி நடிக்கிறாங்க பாத்தீங்களா, அதை தாங்க நம்மளால ஜீர்ணிச்சுக்கவே முடியாது. உங்களுக்கும் கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நடந்திருக்குங்க. இருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த உலகத்துல ஊக்கப்படுத்தினதுனால வாழ்க்கையில முன்னேறினவங்களை விட உதாசீனப்படுத்தினவங்களால வாழ்க்கையில முன்னேறினவங்க தாங்க இங்க அதிகமா இருக்காங்க. சோ உங்களையும் ஒரு இடத்துல இருந்து ஒருத்தவங்க உதாசீனப்படுத்துறாங்க அப்படின்னா அதுக்காகலாம் கவலைப்படாதீங்க, கலங்காதீங்க. வாழ்க்கையில மிகப்பெரிய இடத்துக்கு நீங்க போவீங்க. உங்க வாழ்க்கையில நீங்க முன்னேறணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களோட காலால நடந்து கஷ்டப்பட்டு முன்னேறுங்க. யாரோட முதுகலையும் ஏறி முன்னுக்கு வரணும் அப்படின்னு என்னைக்குமே நினைக்காதீங்க. ஏன்னா அடுத்தவங்களை அடிச்சு அடுத்தவங்க முதுகு மேல ஏறி நம்ம முன்னுக்கு வந்தோம்னா அது என்னைக்கா இருந்தாலும் அது நம்மளுக்கு நிலைக்கவே நிலைக்காதுங்க. அதே மாதிரி நல்ல வாழ்க்கை அப்படிங்கிறது ஒண்ணுமே கிடையாதுங்க. வாய்ப்புகளை நம்ம சரியா பயன்படுத்தினோம் அப்படின்னா நமக்கு சரியான வாழ்க்கை, நம்ம சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம். அதே மாதிரி நம்ம அதை தவற விட்டுட்டோம், தப்பா பயன்படுத்திட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம வருத்தப்பட்டு கடைசி வரைக்கும் புலம்பிட்டே தான் இருக்கணும். அதே மாதிரி நீங்க உண்மையா பேசும் போதெல்லாம் பொய்யா ஒவ்வொருத்த ஒவ்வொருத்தரும் பொய்யா இருக்கிறவங்க எல்லாம் என்ன நினைப்பாங்கன்னா மறைமுகமா உங்களை எதிரியா நினைப்பாங்க. சோ எல்லார்கிட்டையும் நீங்க உண்மையா பேசணும்னு நினைக்கிறத விட உங்களுக்கு உண்மையா இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு மட்டும் உண்மையா இருங்க. அதே மாதிரி நம்மளோட வாழ்க்கையில மாற்றங்களை தயவு செஞ்சு ஏத்துக்கோங்க. யார்கிட்டையும் எதுக்காகவும் போராடாதீங்க, யார்கிட்டையும் எந்த விஷயத்துக்காகவும் வாதாடுங்க வாதாடாதீங்க. ஏன்னா அந்த வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப குறுகிய காலம் தாங்க. இந்த வாழ்க்கையில எதையுமே எதுக்காகவும் அவசரப்பட்டு யாரையுமே பகச்சுக்காதீங்க. சோ எல்லா விஷயத்தையும் அமைதியா கடந்து போயிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கை சூப்பரா இருக்குங்க. அதே மாதிரி இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரம் கிடையாதுங்க. உங்களோட பிரச்சனைகளையும் சேர்த்து தான் சொல்றேன். உங்க பிரச்சனை இருக்கு அப்படின்லாம் புலம்பாதீங்க, அழுகாதீங்க. சோ உங்க பிரச்சனையும் ஒரு நாள் நிச்சயமா மாறும் அப்படிங்கிற நம்பிக்கை வைங்க. அதே மாதிரி வாழ்க்கையோட அர்த்தம் தெரிஞ்ச யாருமே எந்த விஷயத்துக்கும் கவலைப்படாது மாட்டாங்க.
எல்லாத்தையும் ரொம்ப சாதாரணமா எடுத்துக்குவாங்க. இப்ப கூட பாருங்க, ஒரே ஒரு விஷயம் இந்த வீடியோல சொல்ல விரும்புறேன். மழை வந்துட்டு இருக்கு, பயங்கரமா இடி இடிக்குது, சவுண்ட் உங்களுக்கு கேக்கும்னு நினைக்கிறேன். சோ அந்த இடியிலையும் கொஞ்சம் பயமா தான் இருக்கு. இருந்தாலும் நான் வீடியோ ரெக்கார்ட் பண்றேன் அப்படின்னா ரீசன் என்னோட வேலையை நான் சரியா பார்க்கணும் அப்படிங்கறதுக்காக தான். சோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க. அதே மாதிரி இங்க புரிஞ்சுக்கிற அளவுக்கு ஒரு சிலருக்கு பக்குவம் கிடையாதுங்க. ஆனா அவங்கள பக்குவமா அவங்களுக்கு எடுத்து சொல்ற அளவுக்கு இங்க ஒரு சிலருக்கு பொறுமையும் கிடையாதுங்க. அதே மாதிரி இங்க எல்லா மனுஷங்களும் ஒரு வகையில மனநோயாளி தான். ஒரு சிலர் கிழிஞ்ச சட்டையோட திரியிறாங்க, இன்னும் ஒரு சிலர் கிழிஞ்சு போன மனசோட தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பக்குவம் அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மள காயப்படுத்தின கஷ்டப்படுத்தின ஒருத்தவங்களுக்கு மறுபடியும் நம்மள பழி வாங்கக்கூடிய ஒரு சூழல் நமக்கு வந்தும் அந்த இடத்துல நம்ம அமைதியா வரோம் பாத்தீங்களா, அதுதாங்க பக்குவம். அதே மாதிரி நமக்கு கொடுக்க விருப்பம் இருக்கிற ஒருத்தவங்க என்ன கேட்பாங்கன்னா, உங்களுக்கு இன்னும் வேணுமா, இது வேணுமா அப்படின்னு கேட்பாங்க. யாரு? கொடுக்க விருப்பம் இல்லாத ஒருத்தவங்க. ஆனா நமக்கு ஒரு விஷயத்த கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க இது உனக்கு போதுமா அப்படின்னு தான் கேட்பாங்க. அதே மாதிரி உடனே தெரியலனாலும் நீ எதை விதைக்கிறியோ அதை தான் அறுவடை பண்ணுவ. சோ வாழ்க்கையில நல்ல விஷயத்த விதைங்க, நல்ல விஷயத்த அறுவடை பண்ணுவீங்க. பொறுமையா இருக்கிறவங்க வாழ்க்கையில கண்டிப்பா சிறப்பாங்க. பொறாமைப்படுறவங்க வாழ்க்கையவே இழப்பாங்க, அதுதான் உண்மை. அதே மாதிரி இங்க ஒரு விஷயம் மட்டும் உண்மைங்க, பக்கத்து வீட்டுக்காரனுக்கு ஏதாவது கஷ்டம் நடந்துச்சு அப்படின்னா அவனுக்கெல்லாம் நல்லா வேணும், கடவுள் அவனுக்கு சரியான தண்டனை கொடுத்துட்டார் அப்படின்னு சொல்லுவோம். நமக்கு ஏதாவது கஷ்டம் வந்துச்சுன்னா கடவுள் ஏன் தான் என்னை இப்படி சோதிக்கிறாரோ தெரியலையே அப்படின்லாம் வருத்தப்படுவோம். ஏன்னா இந்த மாதிரி இந்த உலகம் மாறிடுச்சுங்க. சுயநலமான உலகத்துல இப்படிதான் நாமளே யோசிக்க தோன்றும். அதே மாதிரி ஒரு இடத்துல உங்களுக்கு மரியாதையும் மதிப்பும் இல்ல, குறையுது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அந்த இடத்துல நீங்களா விலகி வந்துறது தான் நல்லதுங்க. அந்த இடத்துல நீங்க மௌனமா இருக்கிறது தான் நல்லது. கடைசியில அந்த மௌனமே உங்களுக்கான மதிப்பை ஒரு நாள் பெற்று தரும். இங்க ஒண்ணுமே தெரியாத ஒரு ஐயோ ரொம்ப இடி இடிக்குதுங்க. சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.